ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். எல்லாம் சேஃபாக இருங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்ல போகிறேன். கதை மட்டும் இல்லை, கதையோட எண்டிங்கில் நான் உங்களுக்கு ஒரு different types of birds nest காமிக்கிறேன். அதோட சேர்த்து ஒரு ட்ரெடிஷ்னல் பொருளையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையோடைய தலைப்பு என்னன்னா குருவியும் குயிலும். கதைக்குள்ளே போகலாமா? ஒரு பெரிய காத்தோட்டமான ஒரு காடு இருந்துச்சு. அந்த காட்டுல ஒரு பெரிய அழகான மரம் இருந்துச்சு. அந்த மரத்துல நிறைய பறவைங்கள் இருந்துச்சு. அந்த பறவைங்களுக்கு நடுவுல காகமும் குருவியும் இருந்துச்சு. அந்த ரெண்டு பறவைகளுக்கு நடுவுல ஒரு குயில் இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இனி என்னாச்சுன்னு பார்க்கலாமா? இந்த காகமும் இந்த குருவியும் தினமும் காட்டுக்குள்ள போய் அதுக்கு தேவையான தன் கூட்டை கெட்டுறதுக்கு குச்சி, விறகு, முள்ளு கம்பு, சாஃப்டான அந்த பஞ்சு, ஸ்பாஞ்சு எல்லாத்தையும் எடுத்து வந்துச்சு. இந்த காக அண்ணன் எப்படி தன் கூடை கெட்டினான்னா முள்ளு கம்பு, விறகு, குச்சி எல்லாத்தையும் வச்சு அவர் கூட கெட்டினாரு. அப்போ இந்த குருவி தங்கச்சி எப்படி கெட்டினானா, ஒரு சாஃப்டான பஞ்சு, ஸ்பாஞ்சு எல்லாத்தையும் கொண்டு வந்து கூட கெட்டினாங்க. அழகா க்யூட்டா குட்டியா கதவுலாம் வச்சு கேட்டிருந்தாங்க. அப்போ இந்த குயிலக்கா மட்டும் ஃப்ரீயாக பாட்டு பாடி டான்ஸ் ஆடி ஜாலியாக இருந்தாங்க. ஒரு நாள் இந்த குருவி தங்கச்சி குயிலக்காட்ட போய் கேட்டாங்க, குயிலக்கா குயிலக்கா, நீங்க கூட இல்லாம ஃப்ரீயா பாட்டு பாடி டான்ஸ் ஆடி ஜாலியா சுத்துறீங்களே, அப்ப எங்க நீங்க முட்டையெல்லாம் போடுவீங்க அப்படின்னு ஒரு சந்தேகத்துல கேட்டுச்சு. இந்த குயிலக்காவும் சொன்னாங்க, என் முட்டாள் குருவி தங்கச்சியே, நான் இவ்வளவு நாள் அந்த காக அண்ணா கூட்டில் தான் முட்டையை போடுறேன். காக அண்ணா வெளியே ஏகத்தாடி போவச்சுட்டு நான் உன் கூட்டுல போய் முட்டையை போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ இப்படி போய்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் பயங்கரமான பெரிய மழை வந்துச்சு. ஆனா இந்த குயில் பாவம் அதுக்கு கூட இல்லை. அப்போ இந்த குயிலுக்கு அப்பந்தான் குருவி அக்கா ஞாபகம் வந்துச்சு. அப்ப இந்த குயில் அந்த குருவியோட வீட்டுக்கு போய் குருவியக்கா குருவியக்கான்னு கதவை தட்டிச்சு. இப்ப இந்த குருவியும் சொல்லுச்சு, ஏ குயிலே, நான் உன்கிட்ட அன்னைக்கே சொன்னேன், உனக்கு ஒரு தனி கூடு கெட்டு என்னைக்கு அது ஒரு நாள் உனக்கு அது தேவைப்படும்னு கேட்டியா அப்படின்ட்டு அது கதவே திறக்கல. அதுக்கப்புறம் அதுக்கு காக ஞாபகம் வந்துச்சு. அப்போ இது காகத்துக்கு வீட்டுக்கு போச்சு. அப்ப அந்த காகமும் கொத்தி விரட்டி விட்டுச்சு. என்ன சொல்லின்னு தெரியுமா?
நீ என் கூட்டுல முட்டை போடுறதெல்லாம் எனக்கு மிந்தியே தெரியும், ஆனா உன் குஞ்சுகள் பாவம் தான் நான் அதை அடக்காத்து வளர்த்து விடுறது, புரிஞ்சுதா உனக்கு இப்போ அப்படின்ட்டு கொத்தி அதை வேட்டி விட்டுடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையில அந்த உங்களுக்கு என்ன தெரியுது? காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். நமக்கு எந்த நேரத்துல எது தேவையோ அந்த நேரத்துல நம்ம அந்த தேவைகளை முடிச்சுக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு வெரைட்டிஸ் ஆஃப் பேர்ட்ஸ் நெஸ்ட் காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த என்கிட்ட இப்போ மொத்தம் 3 பேர்ட்ஸ் நெஸ்ட் இருக்குது. அது என்ன மாதிரி நெஸ்ட்டுனா இதாக பாருங்க, கிண்ண கூடு, மூடி கூடு, இது தொங்கு கூடு. இங்க பாருங்க, அது எப்படியெல்லாம் பின்னி இருக்குதுன்னு பாருங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படியெல்லாம் அதோடைய வாயால் அது வந்து கொத்தி அது வந்து நம்ம கை வச்சு ஊசி வச்சு பின்னுற மாதிரி அது பின்னி இருக்குது. இங்க பாருங்க, அது ஓட்டை போட்டு பின்னி இருக்கு, உங்களுக்கு தெரியும். எல்லா சைடும் அந்த மாதிரி பின்னி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இது வந்து மூடிக்கூடு, ஒரே ஒரு சைடு தான் கேப் இருக்கும். இது வந்து மூடிக்கூடு. இது வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. அப்போ அந்த குருவி எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப சின்ன ஓட்டையாக தான் இருக்குது. இதுலேயும் உள்ள ஸ்பாஞ்ச்லாம் வச்சு அது வந்து அப்படி க்ரியேட் பண்ணியிருக்கு. அப்போ பார்த்தீங்களா பேர்ட்ஸ்க்கே எவ்வளோ டேலண்ட்ஸ் இருக்குன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இதுதான் கிண்ணக்கூடு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து குச்சி சணல் அதெல்லாம் வச்சு செஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, இதுதான் கிண்ணக்கூடு. I feel birds are the best architect in the world. இது வந்து பேர்ட்ஸ் வந்து ஆல்ரெடி முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சு விட்டுட்டு போன கீழே விழுந்த கூடை தான். நான் இந்த 3 கூடுமே கீழே விழுந்த கூடை தான் நான் எடுத்து வச்சிருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு ட்ரெடிஷ்னல் பொருள் காமிக்கிறேன்னு சொன்னேன். அந்த ட்ரெடிஷ்னல் பொருள் தான் இந்த தேங்காய் திருவல். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் உட்காந்து இப்படி உட்காந்து திருவுவாங்க. இது வந்து ஒரே மரத்தில் ஒரே கட்டையில் செஞ்சது, ஃபோல்டிங் டைப்பு. நான் இதை க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இதை ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஃபோல்டன் டைப்பு. இப்படி நம்ம விரிக்கலாம். இப்படி விரிச்சிட்டு இதில் உட்காந்து தேங்காய் திருவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான story, different types of birds nest, traditional திருவள்ளு எல்லாம் உங்களுக்கு காமிச்சு கொடுத்தேன். ஸ்டோரியில் எப்படி இருந்துச்சு? மீண்டும் உங்களை என்ன கதையில் சந்திக்கும் வரை பாய் ஃப்ரம் NIKI.